வணக்கம் மாணவர்களே, நாம இன்னைக்கு ஐந்தாம் வகுப்பு முதல் பருவம் கடல் என்னும் பாடல் பகுதியை தான் நம்ம பார்க்க போறோம். இதுதான் உங்க தமிழ் பாட புத்தகத்தில் உள்ள கடல் என்னும் பாடலின் பக்கங்கள். கடல் என்னும் பாடலை எழுதியவர் யாருன்னு பாத்தீங்கன்னா கவிமணி தேசிக விநாயகனார். சரி, நாம இப்ப நூல் குறிப்பு பார்ப்போம். நூல் குறிப்பு. இப்பாடலை பாடியவர் கவிமணி தேசிக விநாயகனார். இவர் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள தேரூரில் பிறந்தவர். இவர் இனிமையும் எளிமையும் மிக்க பாடல்களை எழுதியமையால் கவிமணி என்று போற்றப்பெற்றார். நம் பாடப்பகுதியில் உள்ள பாடல் குழந்தை பாடல்கள் என்னும் தலைப்பில் முதற் பாடலாக அமைந்துள்ளது. சரி, இப்ப நாம பாடல் பார்க்கலாம். கடல். எல்லை அறியா பெருங்கடலே, நீதான் இரவு உறங்காயோ கடலே, அள்ளும் பகலும் அலைக்கடலே, உனக்கு அலுப்பும் இலையோ கருங்கடலே. பொங்கு திரைகளோ கடலே, அவை புரவி நிறைதாமோ கடலே, எங்கும் உனதொலியோ கடலே, அன்றி இடியின் முழக்கமோ கடலே. மலையை வயிற்றடக்கம் கடலே, என்னில் மகர மீனுளவும் கடலே, விலைக்கொள் முத்தளிக்கும் கடலே, சிப்பி விளையாடுவதற்குதவும் கடலே. மலைக்கு மூலமும் நீயே கடலே, அதை வாங்கி வைப்பதும் நீயே கடலே, வலுத்து மகிமையெல்லாம் கடலே, எவர் மதித்து முடிக்கவலார் கடலே. இப்பாடலை எழுதியவர் கவிமணி தேசிக விநாயகனார். எவ்வளவு அருமையான பாடல் பார்த்தீங்களா? சரி, இத பாடலோட பொருளை பார்ப்போம். எல்லை அறியா பெருங்கடலே, நீதான் இரவு உறங்காயோ கடலே, அள்ளும் பகலும் அலைக்கடலே, உனக்கு அலுப்பும் இலையோ கருங்கடலே. அதாவது எல்லையின்றி பரந்து விரிந்திருக்கும் பெருங்கடலே, நீ இரவும் பகலும் உறங்காது எப்போதும் அலைகளை வீசி ஒலித்து கொண்டே இருக்கிறாய். உனக்கு ஓய்வு என்பதே இல்லை. பொங்கு திரைகளோ கடலே, அவை புரவி நிறைதாமோ கடலே, எங்கும் உனதொலியோ கடலே, அன்றி இடியின் முழக்கமோ கடலே. பாடல் பொருள் பாருங்க. பொங்கி வருகின்ற உன் அலைகள் பார்ப்பதற்கு குதிரைகள் அணிவகுத்து வருவதைப் போல காட்சியளிக்கின்றன. எங்கும் ஒலிக்கின்ற உன் ஒலி அலையோசையால் எழுந்ததா அல்லது இடியோசையால் எழுந்ததா என்று எங்களுக்கு ஐயம் எழுகிறது.
மலையை வயிற்றடக்கம் கடலே, என்னில் மகர மீனுலவும் கடலே, விலைக்கொள் முத்தளிக்கும் கடலே, சிப்பி விளையாடுவதற்குதவும் கடலே. பொருள் பாருங்க. உன்னுள் உயர்ந்த மலையும் அடங்கி கிடக்கிறது. எண்ணில்லாத மீன் வளங்களையும் விலை மதிப்புடைய முத்துக்களையும் கொண்டுள்ள நீ சிப்பிகள் விளையாடுவதற்குதவும் மலைக்கு மூலமும் நீயே கடலே, அதை வாங்கி வைப்பதும் நீயே கடலே. வலுத்து மகிமையெல்லாம் கடலே, எவர் மதித்து முடிக்கவல்லார் கடலே. பாடலின் பொருள் பாருங்க. இப்பூமியில் மழையை பெறுவதற்கு காரணமாகவும் இருக்கிறாய். அந்த மழை நீரை சேமித்து வைக்கும் பெரிய கனலாகவும் இருக்கிறாய். ஆகவே உன் பெருமைகளை எல்லாம் எடுத்துரைக்க வல்லவர்கள் இங்கு எவரும் இலர். எவ்வளவு அருமையான பாடல் பார்த்தீங்களா? இந்த பாடலை எழுதியவர் கவிமணி தேசிக விநாயகனார். சரி, இத்துடன் கடல் என்னும் பாடல் முடிவடைந்தது. நன்றி மாணவர்களே, மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம்.